Go! Get out of here! What do you mean, right? Huh, you sick eye? Fucking peeing on the ground. What is wrong with you? Huh, you're squatting.
Hi, வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்களா, இதே கணக்குத்தான் நிறைய பேர் என்னென்னு சொன்னால் இங்கே நிறைய வாஷ்ரூம் இருக்குது. அடிக்கு அடிக்கடி ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒருக்கால் எல்லா இடமும் டாய்லெட் இருக்குது, போயிருக்கலாம். வசதி அதுவும் வந்து அவ்வளவு க்ளீனாக இருக்கும். அந்த பப்ளிக் வாஷ்ரூமுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவ்வளோ க்ளீனாக டாய்லெட் பேப்பர் எல்லாம் வச்சு எந்த நேரம் க்ளீன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுக்கணும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஊரில் எப்படி இருக்கிறார்களோ, ஊரில் எங்கேயும் வெளியில் போய் இருக்கிறார்களோ அதே கணக்கு வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் கக்கா இருக்கிறது, பிப்பி இருக்கிறது. கொஞ்சம் யோசிக்கணும். இங்கே வந்து வெள்ளைக்காரர் இருக்கிறார்கள், அவர்கள் கொஞ்சம் டீசன்ஸாக இருப்பார்கள். அவர்கள் வந்து வெளியிலே இவ்வளோ இவ்வளவு தான் இந்த காம்ப்ளெக்ஸ் பீப்புள் இருந்தாலும் கடைசி மட்டும் வெளியில் வந்து இருக்க மாட்டேன். கடைசி மட்டும் எங்கேயாவது ஒரு இடத்துல போய், எங்கேயாவது ஒரு டாய்லெட்டில் போய் இவ்வளவோ அடக்கி கொண்டு கன பேர் இருக்கணும், வேறு யாக்களும் இருக்கணும். ஆனால் சில
தனக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து என்ன செய்துக்கிறான்னா தன்னுடைய ஹேண்ட்பேக்குக்கு பேக்குக்கு கொண்டு போன பேக்குக்கு எல்லாம் வச்சுக்கிறா. வைக்கும்போது இவர்களுக்கு தெரியுது இல்லையா, வெளியில் வந்து ஃபுல்லாக வந்து கேமராக்கள், மற்றது வந்து செக்யூரிட்டி செக்யூரிட்டி இருக்குது. மற்றது இதுக்குள்ளே அவன் ரூமுக்குள்ளே அவைக்குன்னு தனி ஒரு ரூம் இருக்குது. ஓனர் அல்லது யாருன்னா அவங்க இருந்து பார்த்து கொண்டு இருப்பார்கள் கம்ப்யூட்டரில் யார் யார் என்ன செய்யணுமெண்டு. அப்போ இவர்கள் வந்து என்னென்னு சொன்னால் நாட்டுக்கு வந்து அகதிகளாக வந்தவர்கள். அகதிகளாக வரும்போது அக என்ன நடக்கணுமெண்டா அங்கே அந்த நாட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இவியல் வந்து இந்த நாட்டுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குற இல்லை. அவர்கள் ஊரில் எப்படி இருந்தார்களோ அப்படியே வந்து தங்கண்ட நாட்டில் எப்படி செய்யலாமோ அதைத்தான் இந்த நாட்டில் வந்து கொடுக்க செய்கிறார்கள். இவர்களுக்கு வந்து சிட்டிசன் கொடுத்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இவர்கள் வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்தால் கிடக்கு, ஓகே சாப்பாடுன்றது எடுத்தால் கிடக்கும். அதுவும் அமெரிக்கன்ட கடைக்க போய் துணிவாக வந்து எடுக்கிறார்கள்ண்டா அது தெரிஞ்சு கொண்டு அமெரிக்காவில் உடனே டிபோர்ட் பண்ணுறாரு. அது தெரிஞ்சு கொண்டு போய் உள்ளுக்கு உள்ளுட்டு பொருட்கள் எடுக்கிறார்கள்ண்டா அப்போ இவ்வளவு துணிஞ்சவர்களாக இருக்கணும்.
இப்போ வந்து நிறைய கடைகள் எல்லாம் எல்லா கடையிலையும் இங்கே அமெரிக்காண்டாலும் சரி கனடாண்டாலும் சரி எல்லா இடத்துலையும் இப்போ வந்து செக்யூரிட்டி போட்டு கிடக்கு. செக்யூரிட்டி என்ன செய்யுதுன்னு சொன்னால், இப்போ நாங்கள் போகிற நாங்களையும் என்ன செய்யுது, நீங்களும் அந்த இப்போ வந்து எங்களை எல்லாரையும் பார்க்கும்போது இவங்கட இன இனம் கணக்கு தான் இருக்குது. அப்போ என்ன செய்யும் நாங்கள் பாருங்க எவ்வளோ இழுக்கிறான் கழுத்துல எல்லாம் ஒரு
இதில் வந்து உருத்தராஜ மாலை போட்டுக்கிறா. எல்லாம் கலட்டினோம் பார்த்தீங்களா? ஒன்றுமே விட மாட்டோம். போலீஸ் வந்து எல்லாமே கலட்டி எடுத்து ஒன்றுமே இல்லாமல் தான் இவ வந்து அரெஸ்ட் பண்ணப்படும். ஆனால் இவருக்கு தெரியல இப்போ அரெஸ்ட் பண்ண போ செய்கிறது. ஆனால் பேருந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் தான் அரெஸ்ட் பண்ண விட்ட மாட்டேன்னு சொன்ன அப்புறம் தான் நிலத்தில் போட்டுட்டு அரெஸ்ட் பண்ணுறார்கள். ஆனால் என்னென்றால் அவர்கள் வந்து எடுத்துட்டார்கள், எல்லாம் எடுத்து பொருள் எல்லாம் எடுத்துட்டார்கள். எடுத்த உடனே என்ன செய்துக்கலாம்னா ப்ளீஸ் அந்த மன்னிப்பு கேட்டுக்கலாம், கேட்டு சொல்லலாம் நான் வந்து தெரியாமல் எடுத்துட்டேன். இவர்கள் என்ன என்னமென்றா போலீஸ்கிட்டயே வாதாடுறார்கள், தாங்க நல்லவர்கள் என்று. அப்போ போலீஸ் விடுமா?
வந்து திருடினாலும் பரவாயில்ல, ஆனால் என்னென்னா தாங்களை என்ஜாய் பண்ணுறதுக்கு திருடி போட்டு பேருந்து என்ன செய்கிறேன்டால் அங்கே போலீஸோட வந்து கத்துறது, தாங்க செய்தெல்லாம் ஓகே விட்டுடுங்க நாங்கள் பே பண்ணுறோம்னு சொல்லி கத்தினோம். அப்போ அந்த நேரம் நிற்கிறது இல்லையா, ஏன் நாங்கள் திருடுறோம்ண்டு காசு. அவள் பதினாறு வயசா, அவள் பார்க்க பதினாறு வயசு கணக்கே தெரியல, அவள் ஒரு முப்பது வயசுக்கு மேலே, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு கணக்கு இருக்கும். அப்படி எனவே இனி என்ன செய்யணுமெண்டா இவர்கள் திருடுறார்கள் எல்லாம் விசா இல்லாமல் திருடினால் அதை யோசிக்கணும். நான் திருடினால் நான் எங்கே போவேன், என்னை வந்து உடனே ரிப்போர்ட் பண்ணுவாங்களே. அதுவும் அமெரிக்கா சொல்லவா வேணும், கை கால் எல்லாத்தையும் கட்டி கொண்டு தான் பார்த்தீங்களா அப்படி போட்டுக்கிற விலங்காண்டு நிலத்தில் பெண்ணண்டு கூட பார்க்கல, கீழே கிடத்தி போட்டு அவாவுக்கு விலங்கு போட்டு. ஏன்னா அவள் வந்து மாட்டேன்ட்டா, நான் வந்து என்னால் விலங்கு போட மாட்டேன்னு சொல்லி கொண்டு நின்றா. அப்போ அதுக்கு என்ன செய்துச்சுன்னா அந்த விலங்கு போடும்போது கை ரெண்டையும் பின்னுக்கு கட்டி விலங்கு போடப்படுது. அப்போ சாப்பாட்டுக்கு இங்கே நிறைய இருக்குது, இங்கே வந்து எல்லா இடம் நிறைய சாப்பாடுகள் இருக்குது, ஃபுட் பேங்குகள் இருக்குது. இப்போ வந்து நிறைய ஃபுட் பேங்குகள் ஓப்பன் பண்ணி இருக்குது. அங்கே ஃபுட் ஃபுட் வந்து வாங்கலாம். என்ன ஹேரணத்துக்கு போய் அங்கே அவங்கள்ட்ட வந்து களவெடுத்து போட்டு, களவெடுக்கிறதும் கொஞ்சமாக எடுக்கணுமா, மில்லியன் கணக்கில் இருக்கணும். இப்போ கொஞ்சம் நம்ம நடந்தது ஒரு களவு வந்து, அதுவும் தமிழ் பொம்பளை தான் எடுத்தது, தமிழ் குயரத்தி. அப்போ வேறுங்க எப்படி எடுக்கிறோம்னு களவெடுக்கிறோம்னு. ஆனால் என்னென்றால் இவர்களை நீங்கள் பார்த்தீங்களென்றால் பெரிய பெரிய பணக்காரராக இருப்பினோம். ஆனால் இங்கே அமெரிக்காவில் சொல்லினோம் என்னென்றால் இவர்கள் வந்து வில்லேஜிலேருந்து வந்தவர்களாம். வில்லேஜிலேருந்து வந்தபடியால் அவர்கள் அப்படி களவெடுக்கிறார்கள்னு சொல்லி சொல்லுகிறாரு. அது வந்து இனி அங்கே ஹோட்டலில் கொண்டு போய் பார்க்கும்போது தான் இவன் என்ன களவெடுத்தா, எதுக்கு களவெடுத்தான்னு சொல்லி எல்லாம் அவங்க வந்து கேட்பாங்க. கேட்கும்போது இவ ஆன்சர் பண்ணியே தான் ஆகணும், எதுக்கு நான் களவெடுத்தனான்னு. ஆனால் அது என்னென்றால் இவ விசாவும் இல்லாதபடியால் அது டூரிஸ்ட் விசாவில் வந்துக்கிறா. வந்து என்ன செய்துக்கிறான்னு சொன்னால் களவெடுத்துக்கிறா. அப்போ களவெடுக்கும் போது இவ என்ன செய்வினம், இனி வந்து உள்ளுக்கு கொண்டு வச்சுப்பினோம். வச்சிருந்துட்டு என்ன நடக்கும், இவ கொஞ்சம் யோசிக்கிறே இல்லையா, நான் வந்து களவெடுத்தால் நான் இவ்வளவு காசு கட்டி வந்துட்டேன் இந்த நாட்டுக்கு, வந்துட்டு களவெடுத்து போட்டு இப்போ இந்த திரும்ப நாட்டுக்கு உடனே அனுப்புகிறேன்டா இப்படி இருக்கும். அம்மா பயங்கர கஷ்டம். ஏன் அதை வந்து பயங்கரமாக இருக்கும். அது அந்த நாட்டுக்கு திரும்பி போகிறோண்டா. அதுக்கு முதல் போய் போகிற நேரம் எங்கே இருந்தாலும் இங்கே நிறைய பேர் இந்த வண்டலை கடைக்க பார்க்கணும். உள்ளுடுவினோம், உள்ளுட்டு பேக்கை கொண்டு போயினோம், கொண்டு போயிட்டு எல்லாம் போட்டு கட்டி கொண்டு வருவினோம். ஆனால் அங்கே செக்யூரிட்டி நிற்கிறான், அதை கவனிக்கிறேன் இல்லை. இவன் தாங்க நிற்கிறது நல்ல உஷாரான ஆக்கள், நாங்கள் களவெடுத்து கொண்டு வருவோம் நினச்சி கொண்டு உள்ளுக்க போயினோம். உள்ளுக்க போனால் அங்கே செக்யூரிட்டி பார்த்து கொண்டிருப்பான் கேமராவில். அங்கே உள்ளுக்க ரூமுக்கு இன்னொரு பேர் இருப்பார். அவர் வந்து இந்த கம்ப்யூட்டரில் ஆப்ரேட்டர் பண்ணுறவர், அவர் வந்து எல்லாம் பார்ப்பார் உள்ளுக்கு இருந்து.
கமராக்கில் நான் என்னென்னா ஒரு சின்ன குட்டி கடையில் தான் நின்றேன். அந்த குட்டி கடைக்குள்ள ஒரு மூலையில் தான் அப்படியே சாமான் எடுத்து கொண்டு இருந்தேன்னா, அந்த பருப்பு அதுகள் எடுத்து கொண்டு இருந்தேன். அப்போ என்ன நினச்சிங்கன்னா, நான் பருப்பெல்லாம் எடுத்து எல்லா எல்லா மரக்கறியும் எடுத்து போட்டேன். எடுத்துட்டு எனக்கு தேவைப்பட்டது என்னென்னு சொன்னால் அந்த புளியே இல்லை, புளி இல்லை. அப்போ நான் அவர்கிட்ட வந்து கேட்டேன், புளி வேணுமென்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் போய் ஒரு குடாவில் அது எடுக்கிறார். அப்போ நான் திரும்பி கேமரா பார்க்குறேன், என்னுடைய முகமெல்லாம் அதில் விழுகுது. அப்போ பாருங்க, இவர்கள் என்னென்று இதுக்குள்ளே போய் களவு எடுக்கிறார்கள். அப்போ யோசிக்க வேணாம், இது வளர்ந்து வருகின்ற நாடு, வளர்ந்த நாடு, உங்கள்ட கணக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு இல்லை, வளர்ந்த நாடு. அப்போ வளர்ந்த நாடு இவ்வளவெல்லாம் அவர்கள் வந்து வச்சிருப்பார்கள். இப்போ வந்து கேமராக்கள் இருக்கும், செக்யூரிட்டி இருக்கும், மற்ற முதலாளி இருந்து பார்த்து கொண்டிருப்பார் இங்கே இங்கே என்று சொல்லி. அவர் ஒரு பெரிய ஒரு கதிரையில் இருந்து பார்த்து கொண்டிருப்பார், சுழற கதிரையில் இருந்துன்னு பார்த்து கொண்டிருப்பார். எங்கே எங்கே இவை களவெடுக்கணும். அதுவும் இப்போ நல்ல உஷார். இப்போ வந்து பொருட்கள் எல்லாம் சரியான விலையண்டா பிறகு எங்கே பார்த்தாலும் கேமரா பூட்டி வச்சிருக்கின்றார்கள். அதோட வந்து அங்கே வந்து நிற்கிற வேலை செய்கிற எல்லாரும் உஷார், யார் யார் என்ன செய்யணும்னு சொன்னு அப்படியே பார்த்து கொண்டிருக்கணும். அதோடு வந்து நீங்கள் சும்மாயா ஒவ்வொரு நாளும் பின்னேரம் போட்டு அந்த க இதை போட்டு பார்ப்பார்கள், இதில் எங்கே இந்த கடையில் என்ன யார் யார் களவெடுத்துக்கிறார்கள். அப்போ நாங்கள் போகிறவே வந்து என்னத்துக்கு எடுக்க போகிறீங்க, எதுக்கு எடுக்க போகிறீங்க? காசு இருந்தால் வாங்குங்கோ, காசு இல்லையோ வாங்காதீர்கள். ஏன் பணக்காரர் ஆகணும்? உழைத்து பணக்காரர் ஆகுங்க. நன்றி, வணக்கம். களவெடுத்து பணக்காரர் ஆகக்கூடாது, உழைத்து பணக்காரர் ஆகணும். அதுதான் ஒரு ஹெத்து. ஓகே, நன்றி, வணக்கம்.